Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான முருங்கைக்காய் குழம்பு செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். முருங்கைக்காய் சீசன் கிடைக்கும்போது இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சுக்கிடலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் ஒவ்வொரு பீஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். இப்போ வந்து அது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா வறுத்து எடுத்துக்கிடுவோம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் விட்டுட்டு மிளகாய் வத்தல், காஷ்மீரி மிளகாய் வத்தல் ஒரு 3, தனி மிளகாய் வத்தல் 2 எடுத்துக்கிடுவோம். அதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ வந்து மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுக்கு பிறகு வந்து மல்லி வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனில் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ஏலக்காய் ஒரு துண்டு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ ஒவ்வொரு பீஸ் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை போட்டோம்னா நல்லா கிரேவி குழம்பு வந்து திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை ஒரு அரை கப் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வைக்கும்போது சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கிரும், அதனால் அரைச்சி இன்றைக்கி ஊற்றுறேன். இப்போ வந்து இது அந்த தக்காளியை வந்து நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலா அரைச்சதையும் அதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து நான் உப்பு எடுத்திருக்கேன், கல் உப்பு. அதையும் போட்டுவிட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்காய் வந்து ஒரு 4 காய் வந்து ஃப்ரெஷ்ஷான காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம்.
போட்டுவிட்டு அதை வந்து அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுவோம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு அந்த மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி, அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிருவோம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ வந்து இந்த காய் வந்து சீக்கிரமாகவே முருங்கைக்காய் வந்து வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வந்து உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு கொதித்து வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ கொதித்து நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து காய் வந்து எடுத்து பார்ப்போம் வெந்துருச்சான்ட்டு. இப்போ வந்து காய் வந்து நம்ம அமுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி உடையணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.